தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் அடியார்களுக்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன். தினந்தோறும் இறைவனை நினைத்து நினைத்து, இல்லை இறைவனை நாம் வாழ்க்கையிலே சில பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று பல இடங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி கால்கள் ஓய்ந்து மனங்கள் நொந்து இக்காலகட்டத்தில் இறைவன் நாம் எதற்கு வணங்க வேண்டும்? எத்தனையோ இடங்களுக்கு நாம் இறைவனை பலமுறை வழிபாடு செய்திருக்கின்றேன். சில ஆலயங்களிற்கு பலமுறை நாம் சென்று வந்திருக்கின்றேன். எண்ணற்ற ஆலயங்களிற்கு விரதமிருந்து சில பூஜை முறைகளை கடைபிடித்திருக்கின்றேன். சில கோயில்களுக்கெல்லாம் மாலை அணிந்து சென்று வந்திருக்கின்றேன். ஆனால் அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த இறைவன் என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யவில்லை என்று பல பேர்கள் இன்றைக்கு புலம்பிக் கொண்டு இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் பார்க்கலாம். பேர் ஆலயத்துக்கு செல்ல செல்கின்ற காலகட்டத்தில் மட்டும் அழகாக குளித்துவிட்டு அந்த ஆலயம் செல்வதற்கு முன்னதாகவே எந்த ஒரு மாமிசமோ அல்லது தீய பழக்க வழக்கம் இல்லாமல் இருந்து அந்த ஆலயத்திற்கு அன்று ஒரு நாள் மட்டும் இறைவனை காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு செல்கிறார்கள். மற்ற நாள்களெல்லாம் அவர்கள் இறைவனை நினைப்பதே கிடையாது. இக்காலகட்டத்தில் அப்படிதான் நாம் நிறைய என் சகோதர சகோதரிகள் இறைவனுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். சில பேர்கள் தனக்கு துன்பங்கள் வருகின்ற சமயத்தில் மட்டும், இடர்பாடுகள் வருகின்ற சமயத்தில் மட்டும் இறைவனிடம் போய் என்ன பண்ணுகிறார்கள்? முறையிடுகிறார்கள். கடவுளே, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தையும் துயரத்தையும் நான் அடைந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த துன்பத்தையும் துயரத்தையும் நீ நிவர்த்தி செய்து விட்டால் உனக்கு என்னால் இதை நான் செய்கிறேன் என்று இறைவனுக்கு என்ன பண்ணுகிறார்கள்? இன்றைக்கு காணிக்கை என்ற பெயர்களில் சில பணத்தின் ரீதியாக சொல்வார்களே, புரோக்கர்களுக்கு கொடுப்பதை போல இறைவனுக்கு பணம் கொடுத்து இறையர்களை பெற முடியுமா? சார் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். கடவுள்கிட்ட போயிட்டு என்ன பண்றோம்? இதை செய்தால் நான் உனக்கு இதை செய்கின்றேன் அப்படி என்று ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவுபூர்வம் இல்லாமல் ஒரு வேண்டுதல் இன்னைக்கு நிறைய பேர் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய நிறைய அன்பு சகோதர சகோதரிகளை இந்த சொல்லக்கூடிய பிரச்சனைகள், அப்ப இறைவனிடம் போயிட்டு நாம் எதுவுமே என்ன பண்ணக்கூடாது? வேண்டுதல் வைக்கக்கூடாது.
இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. இந்த பூலோகத்தில் வாழ்கின்ற சமயத்தில் நாம் சரியான பாதையில், சரியான பயணத்தில், சரியான நல்ல எண்ணத்தோடு பயணம் செய்கின்ற தருவாயில் நாம் திருத்தலத்திற்கு தான் நாம் போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தாம் உள்ளத்திலே இருந்து இறைவன் நமக்கு என்ன பண்ணுவார்? எண்ணற்ற நற்பலன்களையும் நல்ல செயல்களையும் செய்து நமக்கு என்ன பண்ணுவார்? வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். இதை நாம் உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்பவர் நீக்கமற எல்லா இடத்தில் நிறைந்திருக்கின்றார். எல்லா இடங்களிலும் எம்பெருமான் ஈசனுடைய அருகுரிணையானது. அதான் சொல்ல, அவர் எப்படி ஏற்பட்டவர் எம்பெருமான் ஈசன்? பஞ்சபூதமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிலும் எம்பெருமான் ஈசன் வாசம் செய்து கொண்டே இருக்கின்றார். இதைதான் அழகாக நம்முடைய, நான் அடிக்கடி சில பதிவுகளை சொல்வதைப் போல, நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நாம் முன்னோர்கள் அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார்கள், அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் பயன்படுத்துகின்றோமா, அந்த பாதையில் செல்கின்றோமா என்று ஆராய்ந்து பார்க்கின்ற சமயத்தில் நூற்றுக்கு சில பேர்களை இறையருளோடு பாதையில் உண்மையான அருளோடு பயணம் செய்கிறார்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி என்ற இலக்கை அடைகிறார்கள். என் வாழ்க்கையிலே நான் நேர்மையாக இருந்து இருந்து எல்லாத்தையும் இழந்து விட்டேன் சுவாமி, பல கோடிகள் இழந்து விட்டேன். ஆனால் இன்றைக்கு பொய் பேசுபவர்கள், ஏமாற்றுபவர்கள் நல்லா இருக்கிறாங்க, நல்ல செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் நான் எல்லாத்தையும் இழந்து விட்டேன். ஆனால் என் வாழ்க்கையிலே என்னுடைய மனைவி நீ பிழைக்க தெரியாதவர் என்று என்ன பண்ண வசைபாடுகிறார்கள் என்று மனபயதனுடன் அந்த ஒரு நண்பர் நம்மிடம் கூறுகின்ற சமயத்தில் அந்த அடியார்கள், அந்த பக்தர்களுக்கு அடியேன் சொல்ல வேண்டிய கருத்து, பணம் என்பது ஒரு பொருட்டல்ல. செல்வத்தை நாம் எப்ப வேணாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம். நீங்கள் யாருக்காக வாழ்றீங்கன்னு அந்த சகோதரனை கேட்கின்ற சமயத்தில், என்னுடைய வாழ்க்கையை என் குழந்தைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்போ நம்ம நிறைய பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இது யாருக்காக நம்ம வாழ்கின்றோம்? நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம் வாழ்கின்ற இந்த தருவாயில் நம் குழந்தைகளுக்கு பாவரீதியான சொத்துக்களை சம்பாதித்து கொடுக்க வேண்டுமா அல்லது புண்ணியமான சொத்துக்களை சம்பாதித்து கொடுக்க வேண்டுமா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி பாவரீதியான அந்த சொத்துக்களை நாம் சம்பாதித்து கொடுக்கின்ற சமயத்தில் பிற்காலத்தில் அந்த சொத்துக்களை ஆளுமை செய்யக்கூடிய அளவிற்கு நாம் குழந்தைகளுடைய ஆத்மா அந்த பூலோகத்தில் இருக்காது, வாரிசுகள் இல்லாமல் போய்விடும். அந்த சொத்துக்கள் ஏதோ ஒரு காரண காரியங்களாக அவர்களை விட்டு ஓடிவிடும். நாம் உண்மையாக நேர்மையாக சம்பாதித்து வைக்கக்கூடிய புண்ணியமான சொத்துக்கள் நம்முடைய குழந்தைகளுடைய தலைமுறை தலைமுறையாக அவர்களை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களாகும். இதுதான் உண்மையான விஷயமாகும். இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் இறைவனுடைய நாமத்தையும் இறைவனுடைய போதனையும் தவறாக பேசக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாகக்கூடியவர்கள், இறைவன் நாமத்தை மிக கேவலமாக உச்சரிக்கக்கூடியவர்கள், இறைவன் நாமத்தை வந்து மிகவும் கேவலமாக மற்றவரிடம் பேசக்கூடியவருடைய இறப்பு என்பது பார்த்தோம்னா மிக மோசமான இறப்பாதான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடைசி காலத்தில் அவன் உணவு உண்ண முடியாமல், வாய் பேச முடியாமல், சுவாசிக்கின்ற மூக்கின் வழியாக இயற்கையில் காத்து போய் எந்த ஒரு விதத்தில் அவனுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய பஞ்ச பூதங்கள் அவனை என்ன பண்ணும், அப்படியே உலக அவன் உடலை ஆட்டி படைத்து விடும். அதான் எம்பெருமான் ஈசன். அதான் பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய வரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமசிவன் ஆவார். அப்படிப்பட்ட ஈசன் எங்கே இருக்கிறார்? நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறார், உடலோடு உடலோடு ஒட்டியிருக்கிறார் என்பதை அழகாக சிவவாக்கியர் அவர்கள் தன் பாடலில் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த பாடல் ரீதியாக நம்முடைய ஆன்மாவுக்குள் இறைவன் எங்கே இருக்கிறார் என்பதை தெற்க தெளிவாக சொல்லியிருக்கிறார். கடலிலே திரியும் ஆமை கரையில் ஏறி முட்டையிட்டு கடலிலே திரிந்த போது ரூபமான வாறுபோல் மனதுலே இருக்கும், மனதுன ஆத்மாக்குள் மனதுலே இருக்கும் எங்கள் மணிரங்க ஜோதியை உடனிலே நினைத்து நல்ல உண்மையானது உண்மையே என்று அழகாக அந்த சிவவாக்கியர் பாடலிலே சொல்கின்றார். ஆமையானது என்ன அப்படின்னா, தன்னுடைய கடலிலே வாழ்ந்தாலும் தன்னுடைய பருவநிற காலத்தில் கடலை விட்டு மேலே வந்து மண்ணை தோண்டி மண்ணுக்குள் முட்டை விட்டு மீண்டும் கடலுக்குள் சென்று விடுகிறது ஆமையானது. அப்ப அங்கு சென்றவுடனே கடலிலே நினைத்து ரூபமான வாறுபோல் மனதுனிலே இருக்கும் எங்கள் மணிரங்க ஜோதியை உண்மையானது உண்மையே. அப்ப என்ன அந்த பாடல் அர்த்தம்னாக்க, முட்டை விட்டு மீண்டும் அந்த ஆமையானது கடலுக்குள் சென்று விடுகிறது. அப்படி கடலுக்குள் வாழ்கின்ற அந்த ஆமையானது அடைகாக்கவில்லை, மண்ணுக்குள் இருக்குது. அதனுடைய வருங்கால உயிர்கள் மண்ணுக்குள் இருக்குது. அது பல தூரத்தில் கடலிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அது என்ன பண்ணுமாம், எந்த நேரமும் தன்னுடைய சிந்தனையில் தன் முட்டையை நினைத்து கொண்டே இருக்குமாம் அந்த ஆமையானது. அப்படி அந்த ஆமையானது நினைத்து கொண்டு இருக்கின்ற சமயத்தில் அந்த முட்டைக்குள் ஒரு உயிரானது உருவாகுமாம். அப்படி உருவாகுவதை போல இந்த உடலானது எப்படிப்பட்ட உடல், இறைவன் கொடுத்த இந்த உடலிலே எம்பெருமான் ஈசன் உள்ளுக்குள்ளே இருக்கின்றார். அப்படி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈசனை தன்னுடைய சிந்தையால் எவன் ஒருவன் நினைத்து கொண்டே இருக்கின்றானோ அப்படிப்பட்டவன் நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய உடலில் எம்பெருமான் ஈசன் தன் உடலுக்குள்ளே எம்பெருமான் ஈசன் வாசம் செய்யக்கூடிய விஷயமாக அழகாக சொல்லுகின்றார் சிவவாக்கியர். இதுதான் சத்தியமான உண்மையாகும்.
அப்ப நாம் சொல்ல வேண்டிய கருத்துகள், நாம் செய்ய வேண்டிய சிந்தனைகள் எதாக இருந்தாலும் அந்த சிந்தனையை நாம் நினைத்து கொண்டு இருக்கின்ற சமயத்தில் இறை வழிபாடாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையிலே சாதிக்க வேண்டும் என்று எதை நினைக்கிறாரோ அதுவாக இருந்தாலும் சரி, எந்த இலக்கை அடைய வேண்டும் நினைக்கிறாயோ நல்ல விஷயத்துக்கு அந்த இலக்காக இருந்தாலும் சரி, எதை நினைத்து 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 கொண்டு இருக்கின்றாயோ அது சத்தியமாக நீ அடைந்தே தீருவாய். இதேதான் நம்முடைய சுவாமி விவேகானந்தர் எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே நீ ஆகின்றாய் என்று சொல்லியிருக்கின்றார். அப்ப உன் சிந்தையில் சிவத்தை நினைத்து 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 கொண்டே இருக்கின்ற தருவாயில் உன்னுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மா சிவாத்மாவாக மாறுகின்ற சமயத்தில் உன் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று செம்மையாகவும் சிறப்பாக வாழ முடியும் என்பதை அழகாக பாடலில் நம்முடைய சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதை நாம் படிக்கின்றோமா என்பது கிடையவே கிடையாது. எந்த இடத்துல போனால் அங்கே நிறைய வகையான அருள்வாக்கு என்ற பேரில், சாமி வந்து வந்து ஆடுகின்ற என்ற பேரில் இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் என்ன பண்ணுகிறார்கள், இதே ஒன்றை உளறி கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய அப்பாவி மக்களாக இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள், நான் அடிக்கடி சொல்வதை போல உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் இல்லத்திலே சிவத்தை வழிபாடு செய்யுங்கள் தயவு செய்து. சிவன்தான் உலகத்திற்குரிய அனைத்து கடவுளுக்கும் முதல் கடவுள், மூத்த கடவுள் எம்பெருமான் ஈசன். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னம்னா, நம்ம தகப்பனார்கிட்ட போயிட்டு ஒரு பிரச்சனை சொல்லாம தகப்பனாரை சேர்ந்த உறவு முறைகள்கிட்ட போய் சொல்லி கடைசியில் அந்த உறவு முறைகள் எல்லாம் நம் தகப்பனார்கிட்ட போய் சொல்லி அதை ரீதியாக நமக்கு பலன் வர வேண்டுமா, இல்லை நம்முடைய பிரச்சனை நாம் நேரடி நேரடியாக கொண்டு போய் நாம் தகப்பனாரிடம் சொல்ல வேண்டுமா என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நாம் தகப்பனாரிடம் நம்முடைய பிரச்சனை சொல்லுகின்ற சமயத்தில் அது நாம் தகப்பனார் ஈசனுக்கும் நமக்கு மட்டுமே தெரியும். நாம் அதை விட்டு மற்றவர்களெல்லாம் நாம் சொல்லுகின்ற சமயத்தில் அந்த பிரச்சனையானது என்னாகும், ஒரு சிறப்பாக அமையாது. இதான் இறை வழிபாடாகும். சிவநாமத்தை சிவத்தை மட்டும் கும்பிடுங்கள். சிவனுடைய அருள் எல்லாத்தையும் சிவனுடைய அவதாரங்கள். ஆகையினால் ஈசனை கும்பிட்டால் போது உங்களுக்கு எல்லா நலமும் எல்லா வளமும் பெறும் சத்தியமான உண்மையாகும். சிவத்தை வழிபாடு செய்து சிவத்தோடு சிவனாக உண்மையாக இருந்து சிவத்தக வாழக்கூடிய மனிதன் தன் வாழ்க்கையிலேயே தோல்வி அடைந்திருக்கான சத்தியமாக தோல்வி அடைந்த சரித்திரமே கிடையாது. நான் சொல்வது உண்மையான மெய்யடியாடுகள் மெய் அடியார்களை சொல்கின்றேன். சிவத்தோடு சிவமாக வாழக்கூடிய வாழ்க்கையில் எந்த நாளும் அவர்களுக்கு ஒரு பொன்னான நாளாகும், வெற்றி நாளாகும். அவர்கள் குழந்தைகள் வளமாக இருப்பார்கள், சந்ததிகள் வளமாக இருக்கும். நாம் தேடிய செல்வத்தை எம்பெருமானேசன் சிறப்பாக கொடுப்பார், எல்லா வளமும் எல்லா நலமும் கொடுப்பார். அதை விட்டுவிட்டு இன்னைக்கு பல வீடுகளிலே மந்திரம் என்ற வேறுகளில் பல வகையான முடிச்சுகளையும் எது எல்லாத்தையும் வாங்கி வீடு பூரா கட்டி வைத்திருக்கின்றோம். அதனால் தவறான விஷயமாகும். ஆகையினால் எல்லாருடைய வீட்டிலும் அழகாக நம்முடைய சிவபுராண புத்தகத்தை ஒன்று வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
அதுக்கு மிஞ்சினத்து தேவாரம் திருவாசகத்துக்கு மிஞ்சினது உலகத்தில் எதுவுமே கிடையாது. தினந்தோறும் ஒரு மந்திரத்தை ஏதோ ஒரு நாலு வரியை படியுங்கள். படிக்க முடியவில்லைன்னா ஓம் நமச்சிவாய் என்று அந்த வரிகளாவது சொல்லி பாருங்கள். சத்தியமாக பெரிய மாற்றம் நடக்கும். இது சத்தியமான உண்மையாகும். ஆகையினால் எல்லாருடைய வாழ்வும் எல்லாருடைய நலமும் பெற்று சிவனருள் சிறப்புற்று வாழ்வதற்கு சதாசிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.